ஒரு TEA 1 ரூபா, ஒரு வடை 50 காசு. இந்த ஊழியத்துக்கு வந்த புதுசில் இந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஜெயவிலாஸில் சாப்பிட முடியாமல் ஏங்கின நாட்கள் உண்டு. ஒரு TEA குடிக்க தன் காசு இருக்காதா? ஒரு வடை தின்ன ஒரு காசு இருக்காதா? அதனால தான் நான் அந்த ஸ்நாக்ஸ் கொடுக்கும் பொழுது அது மீதமாக இருந்தாலும் சரி, அல்லது நிறைய சில கேட்பேன், ஏன் தம்பி ஏன் முடியல, நிறைய பேர் வாங்காமல் போயிட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லுவானுங்க. அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு வடைக்கும் ஒரு டீக்கும் இந்த பஸ் ஸ்டாண்டில் பல நாட்கள் நான் ஏங்கி இருக்கிறேன். யாராவது வாங்கி தர மாட்டாங்களா? இந்த வடக்கு தெரு முழுவதும் எனக்கு சொந்தங்கள் தான். கடலுக்கு போயிட்டு காலையில் வந்தால், மத்தியானம் வந்தால், நைட்டு வந்தால், அதுக்காக நான் பஸ் ஸ்டாண்டில் போய் உட்கார கிடையாது. போய் உட்கார்ற நேரம் அங்கே வடையும் உளுந்து வடையும் பருப்பு வடையும் இனிப்பு போண்டாவும் போட்டு வச்சிருக்கும் பொழுது யாராவது வாங்கி தர மாட்டாங்களா? யாராவது ஒரு TEA வாங்கி தர மாட்டாங்களா? குடிங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்களாங்க ஏங்கிற நாட்கள் உண்டு. ஆமேன். அதனால தான் சங்கீதம் 42:8 நம்ம வாசிச்சோமே, ஆகிலும் கர்த்தர் பகற்காலத்து தமது கிருபையை கட்டளையிடுகிறார், ராக்காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. என் ஜீவனுடைய தேவனை நோக்கி நான் என்ன செய்கிறேன்? என்ன செய்கிறேன்? விண்ணப்பம் செய்கிறேன். அந்த வசனத்தை போடு தம்பி, சங்கீதம் 73:24. ஆனால் பல பொழுது என்னுடைய செல்லில் இருந்து இந்த ஐயங்கார் பேக்கரிக்கு இப்போ ஒரு மாதத்துக்கு இந்த சர்ச்சுக்கு வாங்குற ஸ்நாக்ஸுக்கு மட்டும் 20,000 ரூபாய் செலவாகுது. கைதட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. வெறும் ஸ்நாக்ஸுக்கு மட்டும். நம்ம ஃபோன் பண்ணலாட்டி கூட அவர் ஃபோன் பண்ணிடுவார். ஓனர், பாஸ்டர் உங்களுக்கு ப்ரேயர் இருக்குமே, என்ன இன்னைக்கு ஆயத்தம் பண்ணணும்? ஒரு பைசா கூட கேட்க மாட்டான். ஒரு 50 பைசா வடைக்கும் 1 ரூபா டீக்கும் ஏங்கின நம்மளை அவருடைய ஆலோசனையின்படி நம்ம நடந்தா நம்மளை என்னை ஆசீர்வதித்த தேவன் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார்.